துயரோடு துயிலாத இதயம் துணையாக உனை அழைக்கும் நேரம், தனியாக நான் தவிக்கும் வேளை, தனியாக நான் தவிக்கும் வேளை, தாயாக நீ வந்து காப்பாய், தணியாத தாகம் நீ தீர்ப்பாய். துயரோடு துயிலாத இதயம் துணையாக உன்னை அழைக்கும் நேரம், தனியாக நான் தவிக்கும் வேளை, தனியாக நான் தவிக்கும் வேளை, தாயாக நீ வந்து காப்பாய்.
உலக கத்தோலிக்க திருச்சபையின் திருத்தந்தை என்று அழைக்கப்படும் போப் பிரான்சிஸ் அவர்கள் இத்தாலியின் ரோம் நகரில் உள்ள தனது அதிகாரப்பூர்வ இல்லத்தில் ஏப்ரல் மாதம் இருபத்தி ஒன்றாம் தேதி திங்கள் காலை ஏழு பதினைந்து மணிக்கு மண்ணுலகத்தை விட்டு மறைந்தார் என்ற செய்தி அனைவரையும் சோகத்தில் ஆழ்த்தியது. உலகம் முழுவதும் பல்வேறு நாடுகளில் உள்ள சுமார் நூத்தி நாற்பது கோடி மக்கள் வழிபட்டு வருகிற இயேசு சபை என்றும் கத்தோலிக்க திருச்சபை என்றும் அழைக்கப்பட்டு வரும் திருச்சபையின் தலைவராக திருத்தந்தையாக இருப்பவர்தான் போப்பாண்டவர் என்று அழைக்கப்படுகிறார். போப் பிரான்சிஸ் அவர்களின் இயற்பெயர் ஹோர்கே மாரியோ பெர்கோலியோ. அர்ஜென்டினாவின் புவேனோஸ் ஐரேஸ் நகரில் இத்தாலியின் வடக்கு பகுதியில் தூரின் நகர் அமைந்துள்ள பியத்மாந்து பிரதேசத்தின் பகுதியிலிருந்து சென்று குடியேறிய இத்தாலிய பெற்றோருக்கு ஐந்து குழந்தைகளுள் ஒருவராக பிறந்தார். pope francis அவர்களின் பெற்றோர் பெயர்கள் Mario Jose Bergoglio, Regina Maria Sivori ஆகும். தந்தையார் ரயில்வே துறையில் வேலை பார்த்தார். தாயார் வீட்டுப் பொறுப்பை பார்த்து கொண்டார். pope francis அவர்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஆறாம் ஆண்டு டிசம்பர் மாதம் பதினேழாம் தேதியில் பிறந்தார். pope francis அவர்கள் தம் இளமையில் அரசு பள்ளியில் கல்வி பயின்றார். சுமார் இருபத்தி ஒன்று வயதில் அவருக்கு ஏற்பட்ட நோய் தொற்றின் காரணமாக அவர் ஒரு நுரையீரலின் செயல்பாடு இழந்தார். புவேனோஸ் ஐரேஸ் பல்கலைக்கழகத்தில் மேற்கல்வி பயின்ற இவர் வேதியியல் துறையில் முதுகலை பட்டம் பெற்றார்.
பின்னர் கத்தோலிக்க திருச்சபையின் குருவானவராக ஃபாதர் ஆக வேண்டும் என்று துறவறம் பூண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி எட்டாம் ஆண்டு மார்ச் மாதம் பதினான்காம் தேதி வில்லா டெவோட்டா நகரில் கத்தோலிக்க திருச்சபையின் குருத்துவ கல்லூரியில் கல்வி பயின்றார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி நான்கிலிருந்து மூன்று ஆண்டுகள் சாந்தா கஃபே மற்றும் புவேனோஸ் ஐரேஸ் நகர் கல்லூரிகளில் இலக்கியம், உளவியல் ஆகிய பாடங்கள் கற்பித்தார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழில் இறையியல் படிப்பை முடித்த இவர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்பது டிசம்பர் பதிமூன்றாம் நாள் தமது முப்பத்தி மூன்றாம் வயதில் கத்தோலிக்க சபையில் குருத்துவ பட்டம் பெற்றார். அவர் கல்வி பயின்ற குருத்துவ கல்லூரியிலேயே புகுமுக துறவியர் தலைவராகவும் இறையியல் பேராசிரியராகவும் பணிபுரிந்தார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி மூன்று முதல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்பதாம் ஆண்டு வரையுள்ள காலகட்டத்தில் pope francis அவர்கள் அர்ஜென்டினாவின் கத்தோலிக்க திருச்சபையின் மறைத்தள தலைவராக பணியாற்றினார். பின்னர் அவர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதிலிருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஆறு வரை புனித மிக்கேல் குருத்துவ கல்லூரி அதிபராக பணிபுரிந்தார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஆறில் ஜெர்மன் நாட்டிற்கு சென்று அங்கு பிராங்க்ஃபுர்ட் நகரில் புனித ஜோர்ஜ் பல்கலைக்கழகத்தில் முனைவர் பட்டம் பெறுவதற்கான முன்னேற்பாடுகளில் ஈடுபட்டார். ஆயினும் அங்கு அவர் பட்டப்படிப்பை தொடர்ந்து முடிக்கவில்லை. பின்னர் அர்ஜென்டினாவுக்கு திரும்பி வந்து அங்கே கொர்தோபா நகரில் கத்தோலிக்க சபையினருக்கு ஆன்ம வழிகாட்டியாகவும் ஒப்புரவு அருட்சாதனம் வழங்குபவராகவும் பணியாற்றினார். அப்போதைய திருத்தந்தையான போப் இரண்டாம் ஜான் பால் அவர்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி இரண்டாம் ஆண்டு pope francis அவர்களை புவேனோஸ் ஐரேஸ் உயர்மறை மாவட்டத்தின் துணை ஆயராக நியமித்தார். pope francis அவர்களுக்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி இரண்டு ஜூன் மாதம் இருபத்தி ஏழாம் நாள் ஆயர் பட்டம் அளிக்கப்பட்டது. pope francis அவர்கள் புவேனோஸ் ஐரேஸ் உயர்மறை மாவட்டத்தின் இணை ஆயர் ஆனார். பிறகு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி எட்டு பிப்ரவரி மாதம் இருபத்தி எட்டாம் நாள் pope francis அவர்கள் புவேனோஸ் ஐரேஸ் உயர்மறை மாவட்டத்தின் பேராயர் நிலைக்கு உயர்த்தப்பட்டார். அதே நேரத்தில் அவர் அர்ஜென்டினா நாட்டில் வாழ்ந்து தனி அமைப்பு இல்லாத கீழைச் சபை கத்தோலிக்கர்களுக்கு ஆயராக நியமிக்கப்பட்டார். கத்தோலிக்க திருச்சபையின் முக்கியமான பொறுப்பு என்பது கர்தினால் ஆகும். அப்படிப்பட்ட கர்தினால் பணியை அப்போதைய திருத்தந்தை போப் இரண்டாம் ஜான்பால் அவர்கள் பேராயராக இருந்த pope francis அவர்களுக்கு இரண்டாயிரத்தி ஒன்றாம் ஆண்டு பிப்ரவரி மாதம் இருபத்தி ஓராம் நாள் கர்தினால் பதவிக்கு உயர்த்தினார்.
அப்போது அவருக்கு புனித ராபர்ட் பெல்லார்மீனா கோவில் கர்தினால் குரு என்னும் பதவியும் அளிக்கப்பட்டது. கர்தினால் என்னும் வகையில் அவர் கத்தோலிக்க திருச்சபையின் ரோம் நகரின் மைய அலுவலகத்தின் பல பேராயங்களில் உறுப்பினராக பணிபுரிந்தார். அங்கே பல பதவிகளை அலங்கரித்தார். திரு வழிபாடு மற்றும் அருட்சாதனங்கள் ஒழுங்குக்கான பேராயத்தின் உறுப்பினர், குருக்கள் பேராயத்தின் உறுப்பினர், துறவற வாழ்வு மற்றும் திருத்தூது வாழ்வு நிறுவனங்களுக்கான பேராயத்தின் உறுப்பினர், குடும்பங்களுக்கான திருத்தந்தைக் கழகத்தின் உறுப்பினர், லத்தீன் அமெரிக்காவுக்கான திருத்தந்தை ஆணைக்குழு உறுப்பினர். கர்தினால் பணிக்காலத்தில் அவரிடம் துலங்கிய நற்பண்புகள் பற்றி பலரும் சான்று பகர்கின்றனர். அவர் மிகவும் பணிவான எளிமையான வாழ்க்கை நடத்தினார். ஏழைகள் மீது பரிவு காட்டுவதும், சமுதாயத்தால் ஒடுக்கப்பட்டோரின் நல்வாழ்வுக்காக உழைப்பதும் அவருடைய சிறப்பு பண்புகளாக குறிப்பிடப்படுகின்றன. எளிமையான வாழ்க்கை நடத்தினார். பேராயர் என்ற முறையில் அவருக்கு பெரியதொரு மாளிகை இல்லமாக இருந்தபோதிலும் அவர் ஒரு எளிய சிறிய கட்டடத்தில் வாழ்ந்தார். தனி ஓட்டுநரைக் கொண்டு சொகுசு கார் தமக்கு அளிக்கப்பட்டபோதும் அது வேண்டாம் என்று pope francis அவர்கள் பொதுமக்கள் போக்குவரத்துக்கான பேருந்து மற்றும் பெருநகர் பயணிகள் பேருந்துகளில் பயணம் செய்தார். மேலும் சமையல் வேலைக்கு என்று தனி ஆள் வைக்காமல் அவர் தமக்கு வேண்டிய உணவை தாமே சமைத்துக் கொண்டதாகவும் கூறப்படுகிறது. அநீதியான அமைப்புகளை ஒழித்து சமூக நீதியை நிலைநாட்டுவதை விடவும் ஒவ்வொருவரும் நீதியான, எளிமையான மற்றும் நேர்மையான வாழ்க்கை நடத்தும் போதும் அதுவே சமூக நீதிக்கு வழியாகும் என்பது அவருடைய அணுகுமுறையாக இருந்தது. இரண்டாயிரத்தி பதிமூன்றாம் ஆண்டு பிப்ரவரி மாதம் பதினோராம் நாள் அப்போதைய போப்பாண்டவராக ஆக இருந்த போப் பதினாறாம் பெனடிக்ட் அவர்கள் தமது முதிர்ந்த வயது காரணமாகவும் உடல்நிலை குறைவு காரணமாகவும் இரண்டாயிரத்தி பதிமூன்றாம் பிப்ரவரி இருபத்தி எட்டாம் நாள் தாம் போப்பாண்டவர் பணியை துறக்கப் போவதாக அவர் செய்தி வெளியிட்டார். அதிர்ச்சியான அறிவிப்பைத் தொடர்ந்து புதிய போப் தேர்ந்தெடுப்பதற்கான ஏற்பாடுகள் செய்யப்பட்டன. இரண்டாயிரத்தி பதிமூன்றாம் ஆண்டு மார்ச் மாதம் பன்னிரண்டாம் நாள் செவ்வாய்க்கிழமையன்று வத்திகனில் உள்ள சிஸ்டைன் சிற்றாலயத்தில் கூடிய நூற்றி பதினைந்து கர்தினால்மார் புதிய திருத்தந்தையாகிய போப்பாண்டவரை தேர்ந்தெடுக்க வாக்குகள் அளித்தார்கள். அடுத்த நாள் மார்ச் பதிமூன்றாம் தேதி புதன்கிழமையன்று கர்தினால் ஹோர்கே மாரியோ பெர்கோலியோ என்ற இயற்பெயர் கொண்ட pope francis அவர்கள் இயேசு சபை என்னும் கத்தோலிக்க திருச்சபையின் இருநூற்றி அறுபத்தி ஆறாவது புதிய போப்பாண்டவராக தேர்ந்தெடுக்கப்பட்டார். போப்பாண்டவராக தேர்வு செய்யப்பட்டவர்கள் தங்கள் சொந்த பெயரை மாற்றி பெயர் வைப்பது மரபு. அதன் படி தனது பெயரை pope francis என்ற பெயராக தெரிவு செய்தார். போப்பாண்டவராக தேர்வு செய்யப்பட்டவர்களுக்கு என்று ஒரு முத்திரை மோதிரம் தயாரித்து அணிவிக்கப்படுவது மரபு. அதன்படி கர்தினால் குழுவின் தலைவராக இருப்பார் pope francis அவர்களுடைய வலது கையின் மோதிர விரலில் மீனவர் கணையாழி என்று அழைக்கப்படும் மோதிரத்தை அணிவிக்கப்பட்டது. இந்த மோதிரம் போப்பாண்டவரின் அதிகாரத்தின் சின்னம் ஆகும். இந்த மோதிரம் போப்பாண்டவரின் அதிகாரத்தின் சின்னம் ஆகும். இயேசுவின் முதன்மைச் சீடரான புனித பேதுரு மீனவராக இருந்தார் என்பதால் பேதுருவின் வழித்தோன்றலாக பதவியேற்கும் போப்புகளுக்கும் அந்த மீனவர் கணையாழியை அணிகின்றார். pope francis அவர்களுக்கு அணிவிக்கப்பட்ட மோதிரம் தங்க முலாம் பூசப்பட்ட வெள்ளிக் கணையாழி ஆகும். இன்னொரு சிறப்பு அம்சம், இந்த மோதிரத்தை போப்பாண்டவராக இருப்பவர்கள் மறைந்தவுடன் உடைத்து விடுவார்கள். அடுத்த போப்பாண்டவருக்கு அணிவிக்க மாட்டார்கள். ஒவ்வொரு புதிய போப்பாண்டவராக தேர்வு செய்யப்பட்டவர்களுக்கு புதிய மோதிரம் செய்து அணிவிக்கப்படுவதும் ஒரு மரபு. முதன் முதலாக போப்பாண்டவராக மேடையில் அமர்ந்திருந்த திருத்தந்தை பிரான்சிசுக்கு கம்பளி கழுத்துப்பட்டை அணிவிக்கப்பட்டது. திருத்தந்தை தேர்ந்தெடுக்கப்பட்டு விட்டார், ஹேபம்ஸ் பாப்பம் என்று உலகுக்கு அறிவித்த கர்தினால் திருத்தந்தைக்கு அந்த கழுத்துப்பட்டையை அணிவித்தார்கள். கம்பளி ஆடுகளிலிருந்து பெறப்பட்ட கம்பளியைக் கொண்டு நெய்யப்பட்ட அந்த கழுத்துப்பட்டை கிறித்துவ மக்கள் என்னும் ஆட்டு மந்தையை கரிசனையோடு மேய்த்து வழிநடத்தும் தலைவராக, நல்ல ஆயராக திருத்தந்தை விளங்க வேண்டும் என்னும் உண்மையை நினைவுபடுத்தும் அடையாளம் ஆகும். பின்னர் திருத்தந்தை pope francis அவர்கள் சிவப்பு நிறமான தமது கர்தினால் அங்கியை களைத்துவிட்டு போப்பாண்டவருக்குரிய வெள்ளை அங்கியை அணிந்து அந்த அங்கியின் மேல் போப்பாண்டவருக்கே உரிய கருஞ்சிவப்பு நிறத்திலான தோல் சுற்றாடை அணிந்து அதன் மேல் தங்கக் கழுத்து சிலுவை அணியும்படி வழிபாட்டு முறை தலைவர் கேட்டுக்கொண்டார். ஆனால் pope francis அவர்கள் அந்த ஆடம்பரம் தமக்கு வேண்டாம் என்று கூறி தாம் ஆயரான நாளிலிருந்தே அணிந்து வந்துள்ள இரும்பிலான கழுத்துச் சிலுவையே போதும் என்றும் தோல் சுற்றாடை வேண்டாம் என்றும் கூறிவிட்டார். அதன் பிறகு கர்தினால்கள் கூடியிருந்த சிஸ்டைன் சிற்றாலயத்திற்கு மீண்டும் சென்று அங்கு கர்தினால்மார்கள் அளித்த மரியாதையை பெற்றுக்கொண்டார். அங்கு வழக்கமாக புதிய போப்பாண்டவருக்கென்று ஓர் உயர்ந்த மேடையில் இடப்பட்ட அரியணை இருக்கும். அதில் புதிய திருத்தந்தை அமர்ந்திருக்க ஒவ்வொரு கர்தினால்களும் pope francis அவர்கள் முன் வந்து முழந்தாட்படியிட்டு இட்டு அவருடைய கை மோதிரத்தை முத்தம் செய்து தங்களுடைய மரியாதையையும் கீழ்ப்படிதலையும் வெளிப்படுத்துவது வழக்கம். அமெரிக்க நாட்டில் இருந்து தேர்ந்தெடுக்கப்பட்ட முதல் போப்பாண்டவர் இவராவார். மூன்றாம் கிரெகோரிக்கு முன்பு கடந்த ஆயிரத்து இருநூறு ஆண்டுகளில் ஐரோப்பாவுக்கு வெளியே இருந்து தேர்ந்தெடுக்கப்பட்ட முதல் போப்பாண்டவர் என்ற சிறப்பும் இவருக்கு உண்டு. இவர் தம் தாய்மொழியாகிய ஸ்பானியம், தம் பெற்றோரின் பூர்வீக மொழியான இத்தாலியம் மற்றும் லத்தீன், செர்மானியம், ஆங்கிலம், பிரெஞ்சு ஆகிய மொழிகளை நன்கு பேச அறிந்தவர். இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு ஏப்ரல் மாதம் பதினெட்டாம் தேதி அன்று வாடிகனில் உள்ள தேவாலயத்தில் புனித வெள்ளி ஆராதனையில் கலந்து கொண்டு இறையாசி வழங்கினார். கடைசியாக இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு ஏப்ரல் மாதம் இருபதாம் தேதியன்று ஈஸ்டர் பிரார்த்தனை ஆராதனையில் கலந்து கொண்டு இறையாசி வழங்கினார். இவர் போப்பாண்டவராக இருந்த காலங்களில் முற்போக்கான காரியங்களை செய்தார் என்றால் மிகையாகாது. உலகில் நாட்டுக்கு நாடு சண்டைகளை முடிவுக்கு கொண்டு வர பாடுபட்டார். pope francis அவர்கள் பெண்களின் சில குறிப்பிட்ட உரிமைகள் தொடர்பாக குரல் கொடுத்தார். திருமண முறிவு அங்கீகாரம், பெண்களுக்கு குருத்துவம் அளிப்பது, பெண்களின் உடல் நலம் சார்ந்த உரிமைகளில் ஒன்றாக கருதப்படும் கருக்கலைப்பு மற்றும் கருத்தடைக்கான உரிமை, கருணை கொலை செய்வதை கடுமையாக எதிர்த்து நின்றார். கத்தோலிக்க திருச்சபையின் தலைமையகத்தில் பெண்களை முதல் முறையாக பணியில் சேர்த்தார். அதைப்போல அகதிகள் மறுவாழ்வுக்காக பல வகைகளில் உதவினார். உலக சமாதான முற்போக்கு சிந்தனை கொண்டவராக விளங்கினார்.
Hello. So good to see you.
Sono stati
Good morning. How are you?
Find yourself. Happy Easter.
Good. Yeah, thank you. Happy Easter to you, Father.
Un buon
Wonderful. I know you've not been feeling great, but it's good to see you in better health. Well, this is...
These are, these are for your children.
<laughs> Okay, thank you. Uh,
These are the gifts. These are also gifts for you.
thank you.
It's the Vatican tie, and then the rosaries for your wife, white for your children.
It's beautiful.
Thank you very much for your visit.
Of course, of course. And thank you for seeing me.
I pray for you every day. God bless you.
Sara, io prego per lei ogni giorno, che Dio la benedica. Grazie tanto.
Happy Easter. Happy Easter.
தனது எண்பத்தி எட்டாவது அகவையில் உலக கத்தோலிக்க திருச்சபையின் தலைவராக திருத்தந்தையாக இருந்த போப் பிரான்சிஸ் அவர்கள் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு ஏப்ரல் மாதம் இருபத்தி ஒன்றாம் தேதி காலை ஏழு பதினைந்து மணிக்கு இத்தாலியின் ரோம் நகரில் உள்ள தனது அதிகாரப்பூர்வ இல்லத்தில் மண்ணுலகத்தை விட்டு மறைந்தார். இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு ஏப்ரல் மாதம் இருபத்தி ஆறாம் தேதி இந்திய நேரப்படி மதியம் ஒன்று முப்பது மணியளவில் போப் பிரான்சிஸ் அவர்களுடைய அடக்க நிகழ்வு ஆரம்பித்து நல்லடக்கம் செய்யப்பட்டது.
என் இருவிழி ஓரம் கண்ணீர் துளிகள், இறைவா நீ அறிவாய். ஒரு முறை வாழ்க்கை மறுமுறை இல்லை என்பதை நான் அறிவேன். என் இருவிழி ஓரம் கண்ணீர் துளிகள், இறைவா நீ அறிவாய். ஒரு முறை வாழ்க்கை மறுமுறை இல்லை என்பதை நான் அறிவேன். கருகிடும் சருகாய் கவலையில் நானே காரணம் நீ அறிவாய். மாறிடும் உலகில் மாறாதேவன் நீ ஒருவரை நான் அறிவேன். என் இருவிழி ஓரம் கண்ணீர் துளிகள், இறைவா நீ அறிவாய், இறைவா நீ அறிவாய். லட்சிய தீபம் காற்றில் தவியாய் தவிக்கிறதே, எத்தனை காலம் உன்னிடம் வேண்டி சுற்றி அடைக்கலமாய் என் லட்சிய தீபம் காற்றில் தவியாய் தவிக்கிறதே. எத்தனை காலம் உன்னிடம் வேண்டி சுற்றினேன் அடைக்கலமாய். நேரம் கூடவில்லையா, வேண்டுதல் கேட்கவில்லையா? நேரம் கூடவில்லையா, வேண்டுதல் கேட்கவில்லையா? அனலில் புழுவாய் துடிக்கின்றேன், உன் அருகில் வரவே ஜெபிக்கின்றேன். இதுதான் லட்சியமே, வேண்டும் அருள் வரமே. துயரெனும் கடலில் துடிக்கும் போது அணைக்கும் உன் கரமே. என் இருவிழி ஓரம் கண்ணீர் துளிகள், இறைவா நீ அறிவாய், இறைவா நீ அறிவாய். தோல்வியில் துவண்டு சோதனை சுமந்து வாழ்கின்றேன். எல்லை கடந்த துயரில் நனைந்து பயணம் செல்கின்றேன். நான் தோல்வியில் துவண்டு சோதனை சுமந்து வாழ்கின்றேன். எல்லை கடந்த துயரில் நனைந்து பயணம் செல்கின்றேன். அழுகுரல் கேட்கவில்லையா, ஆறுதல் எனக்கு இல்லையா? அழுகுரல் கேட்கவில்லையா, ஆறுதல் எனக்கு இல்லையா? கண்ணீர் வற்றித் துடிக்கின்றேன், உன் காலடி சரணம் ஆகின்றேன். இதுதான் லட்சியமே, வேண்டும் அருள் வரமே. தனிமையில் நானும் தவிக்கும் போது அணைக்கும் உன் கரமே. என் இருவிழி ஓரம் கண்ணீர் துளிகள், இறைவா நீ அறிவாய். ஒரு முறை வாழ்க்கை மறுமுறை இல்லை என்பதை நான் அறிவேன். கருகிடும் சருகாய் கவலையில் நானே காரணம் நீ அறிவாய். மாறிடும் உலகில் மாறா தேவன் நீ ஒருவரை நான் அறிவேன். என் இருவிழி ஓரம் கண்ணீர் துளிகள், என் இருவிழி ஓரம் கண்ணீர் துளிகள், என் இருவிழி ஓரம் கண்ணீர் துளிகள், என் இருவிழி ஓரம் கண்ணீர் துளிகள். மரித்தோர் எவரும் உயிர்த்தெழுவார். வான எக்காள தொனி முழங்க எரிபுகை மேக ரதமேறி இயேசு மகாராஜன் வருங்கால் மரித்தோர் எவரும் உயிர்த்தெழுவார். வான எக்காள தொனி முழங்க. தூதர் மின்னாற்றிசை துலங்க ஜோதிவான் பறை இடி முழங்க பாதகர் நெஞ்சம் நடு நடுங்க பரிசுத்தோர் தீரள் மனதிலங்க மரித்தோர் எவரும் உயிர்த்தெழுவார். வான எக்காள தொனி முழங்க.
வானம் புவியும் வையகமும் மடமடவென்று நிலை பெயர ஆன பொருளெல்லாம் அகன்றாட அவரவர் தம் தம் வரிசையிலே மரித்தோர் எவரும் உயிர்த்தெழுவார். வான எக்காள தொனி முழங்க.